Needhi kadhaigal Tv.
Venkatapuram ஊரோட எல்லையில ஒரு ஏரிக்கரையோரமா ராமையா சீதா அப்படிங்கிற தம்பதிகள் ஒரு சின்ன மண் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு ஏக்கர் பூமி, வீட்டுக்கு பின்னாடி ரெண்டு எரும மாடு. இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா. அது கார்த்திகை மாதம். எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு ஒரு குளிர் இந்த வருஷம் அந்த ஊர்ல இருந்துச்சு. விடிய காலையில நேரம் வெளியில வந்தா பனி ஒரு புகை மூட்டமா பரவி எதிர்க்க யாராவது வராங்களா போறாங்களா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த காத்து நல்லா பனி காத்து மாதிரி வந்து உடம்பு வெறிச்சுக்கிற அளவுக்கு ஆயிருந்துச்சு. ராமையா சீதா ரெண்டு பேரும் குளிர்காலத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் செஞ்சாங்க. ராமையா காட்டுக்கு போய் தேவையான அளவுக்கு விறகு வெட்டி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போட்டு வச்சான். சீதா வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாத்தையுமே டப்பால போட்டு அதை தூக்கி பரண மேல பத்திரமா வச்சா. அன்னைக்கு சாயந்தர நேரம் ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல அடுப்பு மூட்டி அங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ வண்டி வர சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. அந்த வண்டி நேரா அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து நின்னுச்சு. வண்டியில இருந்து சீதாவோட அண்ணனான சோமுவும் அவனுடைய மனைவியான ரங்கம்மாவும் ரெண்டு பெட்டியோட வந்து இறங்குனாங்க. சீதா ரொம்ப ஆச்சரியமா, அண்ணா அண்ணி, என்ன இந்த குளிர்ல சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அப்போ சோமு ரொம்ப கவலையா,
ஒன்றும் இல்லைம்மா சீதா, பட்டணத்துல குளிர் தாங்க முடியலம்மா. அதான் கிராமத்துலயாவது குளிர் கம்மியா இருக்கும். அதான் ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க தங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அப்பா உங்க ஊருக்கு வர வழி ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு? இடுப்பு எலும்பே உடஞ்சு போயிடுச்சு. சரி கொஞ்சம் சுடுதண்ணி வையி, கத கதப்பா குளிச்சுட்டு வரேன். ராமையா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து
வாங்க மச்சான், வாமா, எப்படி இருக்க?
அப்படி சொன்னது கஷ்டமா அந்த ரெண்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு ரெண்டு பேருமே உள்ள வந்தாங்க. சோமு ரங்கம்மா இவங்க ரெண்டு பேரும் சோம்பேறித்தனத்துக்கும் கஞ்ச பிசினாரித்தனத்துக்கும் சாப்பிடுறதுக்கும் ரொம்பவே பிரபலமானவங்க. வேலை செய்ய அவங்களுக்கு உடம்பு வலியாது. ஆனா எங்கேயாவது யாராவது விருந்து சாப்பாடு போடுறாங்கன்னா முதல்ல போயிடுவாங்க. அந்த குளிர்காலத்துல குளிரும் தாங்க முடியாம வீட்டுல எதுவும் செய்யவும் முடியாம ரெண்டு பேரும் தங்கச்சி வீட்டுல தங்கி காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு தான் வந்திருந்தாங்க. சீதா வீட்டுக்கு அண்ணன் வந்திருக்கிற சந்தோஷத்துல அன்னைக்கு விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணிட்டா. அண்ணனுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு சமைச்சு அதை கொண்டு போய் எல்லாருக்கும் முன்னாடி வச்சா. சோமு ரங்கம்மா ரெண்டு பேரும் நாலு பேருக்கு சமைச்சு வச்சிருக்கிற சாப்பாட்டை மொத்தமா சாப்பிட்டுட்டு குண்டாவை காலி பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிட்டாங்க. பாவம் ராமையாவுக்கும் சீதாவுக்கும் ராத்திரி மிஞ்சி இருந்தது வெறும் வடிச்ச தண்ணி மட்டும்தான். அப்ப ராமையா சீதா கிட்ட,
பரவாயில்ல சீதாம்மா, உங்க அண்ணன் தானே பசியோட வந்திருப்பாரு போல.
ஆமாங்க, நாளைக்குல இருந்து நான் சரியா சாப்பாடு வடிக்கிறேன். அடுத்த நாள்ல இருந்து தான் உண்மையான கதையே தொடங்குச்சு. காலையிலேயே எழுந்திருச்சு ராமையா வயல் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். சீதா எழுந்திருச்சு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆனா பகல்ல விடிஞ்சாலும் கூட ரெண்டு பேரும் போர்வையை போத்திக்கிட்டு தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சீதா கதவை தட்டி, அண்ணி எழுந்திரிங்க, காஃபி குடுக்கறேன். அப்போ ரங்கம்மா போர்வையை கொஞ்சம் விலக்கி, எழுந்திருக்கணுமா? இதுக்குள்ளையா? இன்னும் குளிரா இருக்கே, அப்புறமா எழுந்திருக்கிறோம். சூரியன் நெத்திக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டு பேருமே எழுந்திருச்சாங்க. எழுந்திரிச்சதும் சோமு அடுப்புக்கிட்ட வந்து உக்காந்துட்டான்.
சீதா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு கொண்டு வா.
ரங்கம்மா வாசல்ல உக்காந்துக்கிட்டு பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்த சீதா கிட்ட சும்மா பேச்ச ஆரம்பிச்சா. என் பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ஒரு பட்டு புடவை வாங்கினாங்க, என்ன விலை தெரியுமா அப்படின்னு பேச்ச ஆரம்பிச்சாலே ஒழிய கதை கதையா சொன்னான். எந்த உதவியும் செய்யல. அன்னைக்கு மதிய நேரமும் ஆச்சு. ராமையா வயல்ல இருந்து வீட்டுக்கு வந்தான்.
மாப்பிள, இப்பதான் வயல்ல இருந்து வந்தீங்களா? குளிர் இன்னும் போகல. ஏம்மா தங்கச்சி, அண்ணனுக்காக சுட சுட கொஞ்சம் வடை சுடலாம் இல்ல?
சீதாவுக்கு முகம் வாடி போச்சு. வீட்டுல உளுந்து கம்மியா தான் இருந்துச்சு, எண்ணெயும் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா அண்ணன் கேட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக இருக்கிற உளுந்த ஊற வச்சு மாவரைச்சு வடை சுட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்து வச்சான். அன்னைக்கு ராத்திரி
சாயந்தரம் தானே வடை சாப்பிட்டோம், ராத்திரிக்கு கொஞ்சமா கஞ்சி செஞ்சு கொடுமா.
சீதா சந்தோஷமா கஞ்சி காய்ச்சி கொடுத்தா. ஆனா ரங்கம்மா, ஐயோ குளிர்காலத்துல இந்த கஞ்சி குடிச்சா எப்படி சரி போகும்? சீதா எனக்காக சூடா கொஞ்சம் உப்புமா பண்ணி வா. ரெண்டு நாள் நாலு நாள் ஆச்சு. நாலு நாள் ஒரு வாரம் ஆச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருந்த விறகு எல்லாமே பாதியா குறைஞ்சு போச்சு. அரிசி டப்பால அரிசியும் குறைஞ்சு போச்சு. அப்போ ஒரு நாள் ராமையா சீதா கிட்ட,
இங்க பாரு சீதா, ரெண்டு நாள் தங்கிட்டு போறேன்னு வந்தாங்க. இப்போ ஒரு வாரம் ஆகியும் இங்கிருந்து நகர மாட்டேங்கிறாங்க. உங்க அண்ணன் தினமும் காலையில உடம்பு வலிக்குது மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு படுத்துக்கிறாரு. உங்க அண்ணி அடுப்பு பக்கத்துல உட்காந்து குளிர் காஞ்சிட்டு ஊர்க்கதை பேசுறாங்களே தவிர உதவ மாட்டேங்கிறாங்க. இவங்கள உடனே வீட்டை விட்டு வெளியில அனுப்பல, அப்புறம் நம்ம வாழ்க்கை கஷ்டமாயிடும்.
சீதா அழுதுகிட்டே, எனக்கு மட்டும் இது தெரியாதாங்க, எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு. ஆனா வீட்டுக்கு வந்தவங்கள போங்கன்னு எப்படி சொல்றது? வெளியில போய் சொன்னாங்கன்னா ஊஜனங்க என்ன நினைப்பாங்க? அப்ப ராமையா யோசிச்சு,
சரி பரவாயில்ல விடு, அவங்கள பத்தி எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் பேய்னா பயம் இல்ல.
பேயா?
ஆ, இந்த குளிர்காலத்துல சாப்பாடு தேடுற பேயு எங்க ஊரு புளியந்தோப்புல இருக்குன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்தலாம். அது யாரெல்லாம் வேலை செய்யாம சோம்பேறியா இருக்காங்களோ அவங்கள தான் முதல்ல பிடிக்கும்னு பயமுறுத்தலாம்.
அவங்க நம்புவாங்களா?
நம்புற மாதிரி நாம தான் செய்யணும். கொஞ்சம் உதவி பண்ண போதும்.
அன்னைக்கு சாப்பாடு பரிமாறும் போது ராமையா சீதா ரொம்ப தைரியமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
சீதா, நாளையிலிருந்து கதவை ரெண்டு பூட்டு போட்டு பூட்டு அப்படியே இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும். ஏன் மாப்பிள, திருடனுங்க பயம் எதனா இருக்கா?
அதை கேட்ட ராமையா,
திருடனுங்களை விட ஆபத்தானது மச்சான். பக்கத்து தெரு சுப்பையாவுக்கு முந்தா நேத்து தான் குளிர் பேய் பிடிச்சிது.
ரங்கம்மா ஆச்சரியமா, குளிர் பேயா? என்ன பேயுது? அதை கேட்டு சீதா இப்படி சொன்னா, உனக்கு தெரியாத அண்ணி, இந்த குளிர்காலத்துல குளிர் அதிகமாகும் போதுதான் அந்த பேய் வரும். யாரெல்லாம் வேலை வெட்டி செய்யாம வெட்டியா இருக்காங்களோ அவங்க உடம்புக்குள்ள அது புகுந்துரும். சோமையா சிரிச்சுக்கிட்டே,
ஐ, இதெல்லாம் இந்த கிராமத்து கட்டுக்கதை, நான் நம்ப மாட்டேன். நீ நம்பலன்னா பரவாயில்ல மச்சான், நடக்கிறத சொல்றேன். சுப்பு கூட இப்படி தான் நம்ப மாட்டான். இப்ப என்னடானா பேய் பிடிச்சி உக்காந்துருக்கான்.
ராமையா சொன்ன கதையை கேட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் பயந்தாங்க தான். அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படுத்து தூங்குனாங்க. சரியா நடுராத்திரி நேரம் சோமு ரங்கம்மா ரெண்டு பேரும் படுத்திருந்த அறைக்கு வெளியில நெகத்தால கீற சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு வேகமா காத்து வேற வீசுச்சு. அந்த காத்து வீசினதும், ஏங்க என்ன அது சத்தம்? அதை கேட்டு சோமு,
வேற என்ன, குளிர் காத்து வீசுது படு.
ஆனா மறுபடியும் அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. இந்த தடவை பாவம் ரங்கம்மா ரொம்ப பயந்துட்டா. அப்ப ராமையா வெளியில இருந்து குரல் மாத்தி சத்தமா கத்துனா. ரெண்டு பேரும் துடிச்சு புடிச்சு எழுந்திருச்சாங்க. வீட்டுக்கு வெளியில வெள்ளைய ஏதோ ஒரு உருவம் போன மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சது. அது ராமையா தான். உடம்பெல்லாம் ஏதோ சுண்ணாம்பு பூசிக்கிட்டு ஒரு கருப்பு சால்வைய போத்திக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருந்தான். ஏங்க பேய்ங்க, உண்மையிலேயே பேய், அது என்ன பிடிச்சிருமோ? சோமையா பயத்துல, சும்மாரு, அது நம்மளதான் கூப்பிடுது, சோம்பேறிங்களான்னு சொல்லுதே, அப்ப நம்மளதானே. அடுத்த நாள் காலையில சோமு ரங்கம்மா ரெண்டு பேரோட முகமும் வாடி போச்சு. வெளியில போகவே ரெண்டு பேரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. என்ன நீ காலையில எழுந்திருச்சிருக்கீங்க, அடுப்பு கிட்ட போய் உக்காரலையா? அப்போ ரங்கம்மா, இல்ல இல்ல, எனக்கு குளிரா இல்ல. ராமையா எதுவும் தெரியாத மாதிரியே.
ராத்திரி யாரோ கத்தனா மாதிரி இருந்துச்சு இல்ல?
அதை கேட்டு சோமு,
ஆமா மாப்பிள, நம்மள சுத்தி தான் எங்கேயோ இருக்கு, சோம்பேறிங்களான்னு கூப்பிட்டுச்சு. ஐயோ அப்படியா? அப்பனா அந்த பேய் இங்க தான் இருக்கா? ஐயோ, அந்த சோம்பேறிகளை என்ன வேணாலும் பண்ணும். சுப்பையா பாவம் போயே சேர்ந்துட்டான்.
அதை கேட்டு ரங்கம்மா, ஐயோ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, தயவு செஞ்சு எங்களை காப்பாத்துங்க. அதுக்கு ஒரு வழிதான் அண்ணி இருக்கு. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க பக்கத்துல அது வராதான். அதே மாதிரி உடம்புல சேறு ஓட்டியிருந்தாலும் அது வராது. அன்னைக்கு சோமு ராமையா கூட சேர்ந்து வயல் வேலைக்கே கிளம்பிட்டான். ரங்கம்மா சீதா கூட சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சா. ஆனா வீட்டு வேலை செஞ்சு அவங்களுக்கு பழக்கம் இல்லைங்கிறதுனால அன்னைக்கு சாயந்தரமே பாவம் ரெண்டு பேருக்கும் உடம்பெல்லாம் வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ, என்னால முடியல மாப்பிள. இந்த வேலையை செய்யறதுக்கு அந்த பேய்கிட்டயே மாட்டிக்கலாம் போல. இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஆமாங்க, சீதாவும் வீட்ல என்கிட்ட நிறைய வேலை வாங்குறா. எனக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க. அன்னைக்கு ராத்திரி நேரம் மறுபடியும் ராமையா குரலை மாத்தி வீட்டு ஜன்னல் பக்கத்துல நின்னுக்கிட்டு,
இந்த வீட்டுல இன்னும் எனக்கு சோம்பேறிங்களோட வாசம் வருது. இன்னைக்கு ராத்திரியே இவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். <laughs>
சோமு ரங்கம்மா ரெண்டு பேருமே நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராத்திரி முழுக்க தூக்கம் இல்ல. விடிய காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பெட்டிங்களை எடுத்துக்கிட்டு ராமையா சீதா எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி வெளியில வந்து உக்காந்துட்டாங்க. ராமையா சீதா ரெண்டு பேரும் எழுந்திருச்சு வெளியில வந்தாங்க.
என்ன மச்சான் அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க?
சோமையா பதட்டமா,
ஆமாடி சீதா, பட்டணத்துல எங்களுக்கு புது வேலை கிடைச்சிருக்கு. நாங்க இப்பவே கிளம்புறோம். என்ன மச்சான் அதுக்குள்ள இன்னும் ரெண்டு நாள் தங்கிட்டு போங்களேன்.
ரங்கம்மா பயந்துகிட்டே, வேணாம் வேணாம் வேணாம், இந்த ஊரு காத்து எங்களுக்கு சரிப்பட்டு வரல, உடனே கொஞ்சம் வண்டியை சொல்லுங்க. காலையில கஞ்சியாவது குடிச்சிட்டு போங்களேன் அண்ணே.
வேணாமா, எதுவோ வேணாம், நாங்க போறோம். வழி செலவுக்கு எதுனா இருந்தா குடுமா.
ராமையா சிரிப்பை அடக்கிக்கிட்டு பத்து ரூபாய் கொடுத்து அனுப்புனான். ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு ஊரை தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. ஊர் எல்லைக்கு போற வரைக்குமே பேய் பின்னாடியே வருதோ என்னவோ அப்படின்னு திரும்பி பார்த்துக்கிட்டே தான் போனாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ராமையா சீதா சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
பாத்தியா, குளிர் பேய்க்கு பயந்து எப்படி ஓடிட்டாங்கன்னு?
ஆமாங்க, பின்ன பேய் வேஷத்துல உங்களை பார்த்தா எனக்கே பயமா இருந்துச்சு. ராமையா சிரிச்சுக்கிட்டே,
சோம்பேறி சொந்தக்காரங்களை வீட்டை விட்டு விரட்ட ஏதாவது பண்ணி தானே ஆகணும். இப்ப அரிசி பருப்பு விறகெல்லாம் மிச்சமாயி இருக்கு. இதை வச்சு இந்த குளிர்காலத்தை நாம ஓட்டிடலாம்.
மறுபடியும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அடுப்பு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம். அது கிருஷ்ணா நதியோரமா இருக்கிற ஊருங்கள்ல ஒரு ஊரு. ஆகாயத்துல நிலா கூட நட்சத்திரங்களும் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊர்ல எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. ஆனா அந்த ஊரோட எல்லையில இருக்கிற லிங்கையாவோட வயல்ல மட்டும் ஏதோ பரபரப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. கையில ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு தோல்ல துண்டை போட்டுக்கிட்டு லிங்கையா கர்வமா நடந்து போய்கிட்டு இருந்தான். அவனுக்கு பின்னாடி ரொம்ப சோர்வா நடந்து வந்துகிட்டு இருந்தானுங்க நாலு வேலைக்காரனுங்க. அவங்க கண்ணுல தூக்க கலக்கம் அப்படியே இருந்துச்சு. சோமு அப்படிங்கிற ஒரு வேலைக்காரன் பக்கத்துல இருந்த ராமு அப்படிங்கிறவன் கிட்ட,
டே ராமு, கோழி இன்னும் கூவவே இல்லை. நம்ம ஐயாவுக்கு ராத்திரியெல்லாம் கனவுல கணக்கு தான் வரும் போல. கோழி கூவுறதுக்கு முன்னாடியே நம்மளை எழுப்பி வேலைக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. டேய், கொஞ்சம் மெதுவா பேசுடா. காத்துக்கு கூட காது இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் காதுல மட்டும் நம்ம பேசுறது விழுந்துச்சு குடிக்கிற கஞ்சியில தண்ணி ஊத்திடுவாரு.
அப்ப லிங்கையா பின்னாடி திரும்பி பார்க்காம அவங்க கிட்ட,
என்னடா என்ன ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? எப்ப வேலை பார்க்கலான்னு பஞ்சாங்கத்துல நல்ல நேரம் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க யோசிக்கிற ஒவ்வொரு நொடியும் என் அரிசி மூட்டையிலிருந்து ஒவ்வொரு அரிசியா கீழே கொட்டும். சீக்கிரம் வந்து வேலையை பாருங்கடா. ஒன்றும் இல்லைங்க ஐயா, கொஞ்சம் உடம்புக்கு முடியலை, மயக்கம் வருதுன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
லிங்கையா கிண்டலா சிரிச்சு,
ஆ, உடம்புல பலம் இல்லையா? ஏன் சாப்பிட்ற சாப்பாட்டில் குறை வச்சிருக்கனா? வயிறு நிறைய சாப்பிட்டா இப்படி தான்டா தூக்கம் தூக்கமாக வரும். கொஞ்சமாக சாப்பிட்டா தானே வேலை பார்க்க முடியும். நேரம் போனால் திரும்ப வராது. ஒவ்வொரு நிமிஷமும் வேலை செய்யணும். போய் வேலையை ஆரம்பிங்க.
அவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து பேச முடியாம வேலைக்காரங்க அமைதியா போய் மாடுங்களை வச்சுக்கிட்டு நிலத்தை உழ ஆரம்பிச்சிட்டானுங்க. சூரியன் உச்சிக்கு வர நேரத்துல அவங்க உடம்பு எல்லாமே வேர்த்து கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா லிங்கையா மட்டும் ஒரு மரத்தோட நிழல்ல நாற்காலிய போட்டுக்கிட்டு சந்தோஷமா அதுல உக்காந்துக்கிட்டு அவங்க வேலை செய்யறத பாத்துக்கிட்டு இருந்தான். சரியா மதிய நேரம் பசியால எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வாசல்ல இருக்கிற திண்ணையில லிங்கையாவோட பொண்டாட்டி பார்வதி கஞ்சி கலக்கிக்கிட்டு இருந்தா. அவன் முகத்துல வேலைக்காரங்க மேல இருந்த அன்பும் தான் புருஷன் மேல இருக்கிற கோவமும் தெளிவா தெரிஞ்சுது. அப்ப லிங்கையா அந்த இடத்துக்கு வந்து,
என்ன பார்வதி, கஞ்சியை காய்ச்சிட்டியா? என்ன சோறு அதில் அதிகமாக தெரியுதே? ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஒரு ஆளுக்கு ஒரு பிடி சோறு தான் போகணும். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் கஞ்சி காய்ச்சணும்.
அப்போ பார்வதி, ஏங்க அவங்க விடிய காலையில இருந்து வேலை செஞ்சிருக்காங்க, அடுத்து வேலை செய்யறதுக்கு உடம்புல கொஞ்சம் பலம் வேண்டாமா? அதனாலதான் கஞ்சியை நான் கொஞ்சம் அதிகமா காசினேன். அப்போ அவன் கோவமா,
ஓஹோ, அவங்களெல்லாம் பார்த்தா அம்மாவுக்கு பரிதாபமா இருக்கா? இங்க பாரு, நான் சொல்றத தான் செய்யணும். இந்த அரிசி ஒன்றும் சும்மா வரல, நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்சது. இன்னும் ரெண்டு சொம்பு தண்ணியை ஊத்து, அப்பதான் அளவு சரியா இருக்கும்.
பார்வதி கண்ணுல கண்ணீரோட, வேணாங்க, இப்பவே இது பாக்குறதுக்கு கஞ்சி மாதிரி இல்ல, சுடுதண்ணி மாதிரி தான் இருக்கு. பாவங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க வயித்துல அடிக்காதீங்க. அதை கேட்டு லிங்கையா கோவமா,
உனக்கு என்னை விட அதிகமா தெரியுமா? என் வீட்லயே இருந்துக்கிட்டு என்னையே மதிக்க மாட்டியா? சொன்னதை ஒழுங்கா செய், இல்லைனா இந்த வேலை கஞ்சியே அவங்களுக்கு கிடைக்காது. என்னை பார்த்து இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா நான் பணக்காரனா மாறினதே என் கஞ்ச புத்தியால தான். எல்லாத்துலேயும் சிக்கனமா செலவு பண்ணதால தான் இதோ இப்ப ஊருக்குள்ள பணக்காரனா சுத்திக்கிட்டு இருக்கேன். போய் சொன்னதை செய்.
புருஷன் பேச்சு கேட்டு பார்வதி கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனா வேற வழி இல்லைங்கிறதுனால அவ இன்னும் ரெண்டு சொம்பு தண்ணிய கலக்குனா. தண்ணி மாதிரி இருக்கிற கஞ்சிய பார்த்து வேலைக்காரங்க எல்லாரும் கவலைப்பட்டாலும் அதையே அமிர்தமா நினைச்சு குடிச்சிட்டு மறுபடியும் வயலுக்கு கிளம்பிட்டாங்க.
அன்னைக்கு ஏகாதசி. பார்வதி காலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சிட்டு அந்த ஊரோட எல்லையில இருக்கிற ராமர் கோவிலுக்கு போனா. அவளுக்கு மனசு பாரமா இருந்துச்சு. புருஷ நடவடிக்கை அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. இவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும் நாலு பேருக்கு வயிறார சாப்பாடு போட முடியலையே அப்படிங்கிற கவலை அவ முகத்துல இருந்துச்சு. கோவில் வாசல்ல ஒரு வயசான பாட்டி உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலே மெலிஞ்சு போய் ரொம்பவும் ஒல்லியா இருந்தாங்க. அவங்க யாரையும் எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனா அவங்க கண்ணுல பசி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. பார்வதி அந்த பாட்டி கிட்ட போய், பாட்டி நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லையா? அப்ப அந்த பாட்டி அவளை பார்த்து சிரிச்சு, அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா, எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுல்ல, இருக்கிற ஒரு புள்ளையும் பட்டணத்துக்கு போயிட்டான், என்னை பத்தி கவனிச்சுக்க இங்க யாருமே இல்லம்மா. பார்வதியோட மனசு ரொம்ப வலிச்சுது. எங்க வீட்டுக்கு வாங்க பாட்டி, கொஞ்சம் கஞ்சியாவது குடிப்பீங்க. ஆனா அந்த பாட்டி பார்வதியை பார்த்து, வேண்டாமா, யாருக்கிட்டயே கை நீட்ட எனக்கு விருப்பம் இல்ல. அந்த கடவுள் எத்தனை நாளைக்கு என்ன வச்சிருக்கானோ வச்சுக்கிட்டு விடு, நீ போமா, போய் சாமி கும்பிடுமா. பார்வதி கோயிலுக்குள்ள போனாலும் அந்த பாட்டிய பத்தி தான் அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவ கண்ணுக்கு முன்னாடி கடவுள் இருந்தாலும் கண்ணு மூடி கும்பிடும்போது அந்த பாட்டி தான் தெரிஞ்சாங்க. சாமி, வீடு முழுக்க மூட்டை மூட்டையா அரிசி இருக்கு, ஆனா யாரோட பசியையும் என்னால தீர்த்து வைக்க முடியல, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு பார்வதி மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டா. அவ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு சாயந்தர நேரம் கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக போனா. அங்க எப்பவும் போலவே ஊர் பொம்பளைங்க நிறைய பேர் தண்ணி எடுத்துட்டு போக வந்திருந்தாங்க. பார்வதியை பார்த்ததும் அவங்க பேசினதை அவங்க நிப்பாட்டிட்டாங்க. ஏன் பார்வதி, உன் புருஷனுக்கு என்னாச்சு? ராத்திரி நேரமும் வயல்ல தான் காவலுக்கு இருக்காராமே, யாராவது வயல்ல ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாரோ? அப்போ லக்ஷ்மி கிண்டலா, ம், இது என்ன பெரிய விஷயமா? முந்தா நேத்து சந்தையில காய்கறி வாங்க போனவரு பேரம் பேசி பேசி காசு கொடுக்கவே இல்லையாமா. அதுக்கு அந்த காய்கறி கடைக்காரன், உன்ன மாதிரி ஒருத்தனுக்கு இந்த காய்கறி விற்கிறதுக்கு பதிலா மாடுகளுக்கு சும்மா போட்டுட்டு போலாம் அப்படின்னு சொன்னானாமா. பார்வதி வேற வழி இல்லாம, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுக்கா, அவருக்கு பணத்தோட மதிப்பு தெரியும், அதனாலதான் சிக்கனமா இருக்காரு. அத சிக்கனம்னு சொல்ல மாட்டாங்கம்மா, பிசினாரித்தானோன்னு சொல்லுவாங்க. உன்னை பாரு, கட்டியிருக்கிற புடவை நல்லா இருக்கா? கழுத்துலயோ காதுலயோ ஒரு நகையாவது இருக்கா? உன் புருஷன் சம்பாதிச்ச எல்லாத்தையும் போகும்போது கூடவே கொண்டு போக போறாரா? அந்த வார்த்தை பார்வதியோட மனசுல ஊசி மாதிரி குத்திக்கிச்சு. அவ அடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாம தண்ணியை எடுத்துக்கிட்டு அவ பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டா. என் வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு அவ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த வருஷம் ஊர்ல மழை பெய்யல. ஆறு குளம் எல்லாமே வத்தி போச்சு. தண்ணி இல்லாம தரை எல்லாமே பொழக்க ஆரம்பிச்சுது. குடிக்க கூட தண்ணி இல்லாம ஊர்க்காரங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஊரோட தலைவர் வீட்டுக்கு ஊர்ஜனங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்க சங்கரையாங்கிற விவசாயி,
ஐயா, நிலைமை கையை மீறி போயிடுச்சு. கிணத்துல ஊத்து தண்ணி நின்று போச்சுங்க. இப்ப நமக்கு ஒரு வழி தான் இருக்கு. லிங்கையாவோட கிணத்துல தான் தண்ணி இருக்கு. கேட்டா கொடுக்காம போயிடுவானா என்ன?
அப்ப கூட்டத்துல நின்னுக்கிட்டு இருந்த லிங்கையா வந்து,
கொடுப்பேன்னு யார் சொன்னது? நான் கூட தான் வயல் வச்சிருக்கேன். என்னோட வயலுக்கே தண்ணி பத்துமான்னு தெரியல. அப்புறம் என் வயலுக்கு தண்ணி இல்லாம போயிடுச்சுன்னா? லிங்கையா, இப்படி பேசினா எப்படி? நீ விளைச்சலை பார்க்கற, நாங்க உயிர்களை பார்க்கறோம். குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. தண்ணி கொடுக்கலாமே. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னோட கிணத்து தண்ணியை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? அந்த கிணத்துல கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு. அது எனக்கே பத்தாது. உங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாது. லிங்கையா, இது தர்மம் இல்லை. ஆபத்துல இருக்கும்போது உதவி செய்யணும். ஊர் கட்டுப்பாட்டை மீறாத.
லிங்கையா அலட்சியமா,
நியாயம், தர்மம், கட்டுப்பாடெல்லாம் என் பசியை போக்காது. என் வீட்டில் இருக்கிற தானியம் தான் என் பசியை போக்கும். என் கிணத்து தண்ணி என் விளைச்சலை காப்பாற்றும். வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. யாருன்னா என் கிணத்து பக்கம் வந்தா சும்மா இருக்க மாட்டேன்.
லிங்கையா சுயநலத்தோட ரொம்ப கடுமையா பேசின அந்த வார்த்தையை கேட்டு ஊர்க்காரங்க அமைதியாயிட்டாங்க. இந்த நிலைமையில கூட கொஞ்சம் கூட கருணை காட்டாத அவனுடைய கல்லு மனசை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஊர்ல வறட்சி அதிகமாச்சு. நிறைய பேர் வீட்டுல அடுப்பு கூட எரியறதில்ல. ஆனா லிங்கையா கிட்ட மட்டும் ஆயிரக்கணக்கான மூட்டை அரிசி இருந்துச்சு. கஷ்டத்துல இருக்கிற ஊர்ஜனங்களை பார்த்து பார்வதி அவருடைய புருஷன் கிட்ட, ஏங்க வீட்டுல அரிசி தீந்து போச்சு, கொஞ்சம் குடோன் சாவியை கொடுங்க, வீட்டுக்கு தேவையான அரிசிய கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறேன். அப்ப லிங்கையா கொஞ்சம் சந்தேகமா,
அதுக்குள்ள தீந்து போச்சா? இவனுங்க சாப்பிடணுன்னே பிறந்திருப்பானுங்க போல. இந்த சாவி ரெண்டு படி அரிசியை தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் சாவியை என்கிட்ட கொடு. ஒரு அரிசியை அதிகமாக எடுத்தினாலும் உன்னை கொன்று போட்டுடுவேன்.
பார்வதி உடனே கோதாம்குள்ள போனா. அங்க அத்தனை மூட்டை அரிசி இருக்கிறத பார்த்து அவ கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. இவ்வளவு அரிசியை வச்சுக்கிட்டு இருக்கோமே, யாருக்குமே உதவி செய்ய முடியலையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டா. அவ மனசுல இப்ப பயம் இருக்கிற இடத்துல தைரியம் வந்துச்சு. அவ ரெண்டு படி அரிசி இல்ல, நாலு படி அரிசிய எடுத்துக்கிட்டா. ரெண்டு படி அரிசிய முறத்துல போட்டுக்கிட்டு மத்த ரெண்டு படி அரிசிய அவ அவளுடைய புடவை முந்தானையில கட்டிக்கிட்டா.
சொன்ன அளவை தானே எடுத்த?
பார்வதியோட இதயம் வேகமா துடிச்சாலும் கொஞ்சம் தைரியமா, நீங்க சொன்ன அளவுதான் எடுத்தேன், அதை மீறி எடுக்கிற தைரியம் எனக்கு எங்கிருந்து வரும்? அப்போ லிங்கையா அவளுடைய கண்ணை கொஞ்ச நேரம் உத்து பாத்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா எழுந்திருச்சு போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி நேரம் லிங்கையா வீட்டுல படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா பார்வதி கோவில் வாசல்ல உக்காந்துகிட்டு இருந்த பாட்டியோட வீடை தேடி கண்டுபிடிச்சு அவங்க வீட்டு கதவை தட்டி அந்த அரிசிய அவங்க மடியில கொட்டிட்டு அப்படியே வந்துட்டா. இது புருஷனுக்கு தெரியாம அவ முத தடவை செஞ்ச உதவி.
ஆனா அவ செஞ்ச அந்த உதவி அவளுக்கு ஒரு மனசு நிம்மதிய கொடுத்துச்சு. அப்படி பார்வதி அமைதியா அந்த பாட்டிக்கு உதவி செஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு. அந்த விஷயம் யாருக்கும் தெரியாது அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா லிங்கையா பார்வை கழுகு பார்வை, அவன் கணக்கு எப்பவுமே தப்பாது. அன்னைக்கு காலையில அவனே அந்த கோதாம்குள்ள போய் பார்த்தான். கதவு திறந்து உள்ள போனவன்,
எல்லாம் சரியாதான் இருக்கு. ஆனா எனக்கு ஏதோ தப்பா தோணுதே. அந்த மூலையில இருக்கிற அரிசி மூட்டையிலிருந்து அரிசி கொட்டி இருக்கே. நான் எப்பவும் இப்படியெல்லாம் வச்சுக்க மாட்டேனே.
அப்படி தரையில இருந்த அந்த அரிசியை கையில எடுத்து பார்த்து
ம், யாரோ வந்தா மாதிரி இருக்கு.
அவன் நேரா சமையலறையில இருந்த பார்வதி கிட்ட வந்தான். அப்ப அவ காய்கறி நறுக்கிக்கிட்டு இருந்தா.
பார்வதி, நேத்து நான் உனக்கு சாவியை கொடுத்தப்போ ரெண்டு படி அரிசி மட்டும்தான் எடுத்தேன்னு சொன்னியே, உண்மைதானா?
பார்வதியோட இதயம் கொஞ்சம் வேகமா துடிச்சாலும் கூட தைரியத்தோடவே, ஆமாங்க, நீங்க தானே சொன்னீங்க உங்க பேச்சை நான் என்னைக்கு மீறி இருக்கேன். ஆனா லிங்கையா கொஞ்சம் சந்தேகமா,
அப்ப அந்த மூலையில இருக்கிற அரிசி மூட்டையில இருந்து அரிசி கொட்டி இருக்கே, அது எப்படி கொட்டுச்சு?
பார்வதி பயப்படாம, நான் அரிசி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒரு எலி வந்து என் மேல விழுந்துச்சுங்க. அந்த பயத்துல நாலு அரிசியை கீழே விட்டுருப்பேன் போல, அதுதான் அது. அது கேட்டு லிங்கையா,
எலியா? நம்ம வீட்டுக்குள்ளேயே வர்ற அளவுக்கு எலிக்கு தைரியம் வந்துடுச்சா? ம், இந்த ஒரு தடவை சும்மா விடுறேன், மறுபடியும் இப்படி நடக்கக்கூடாது. என்னோட பொருளை யாருக்கும் இலவசமா கொடுக்க மாட்டேன்.
லிங்கையா அங்கிருந்து போயிட்டான். ஆனா பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு, அவ மேல அவ புருஷனுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு. அவளுக்குள்ள பயமும் வந்துருச்சு. ஊர்ல இருக்க இருக்க வறட்சி அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. சாப்பிட சாப்பாடு இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம ஊஜனங்க கஷ்டத்துல இருந்தாங்க. ஊர்ல நல்ல விவசாயியான சங்கரையாவோட குடும்பத்திலயும் கஷ்டம் வந்துச்சு. ஆனாலும் அவன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் அரிசிய அவன் ஊஜனங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தான். அந்த விஷயம் பார்வதிக்கு தெரிய வந்துச்சு. கிணத்துக்கிட்ட சங்கரையாவோட பொண்டாட்டி சீத்தம்மா வந்திருந்தாங்க. அவங்க முகம் வாடி போயிருந்துச்சு. என்ன சீதா, முகம் வாடி போயிருக்கு, என்னாச்சு? சீதா ரொம்ப கவலையா, என்ன சொல்றது பார்வதி, வீட்டுல சாப்பிட அரிசி இல்ல. உங்க அண்ணன் இருக்கிற எல்லாத்தையுமே ஊர்க்காரங்களுக்கு தானம் பண்ணிட்டாரு. இப்போ நாங்க பட்னியா தான் வீட்டுல இருக்கோம். சீத்தம்மா அழுவுறத பார்த்து பார்வதி ரொம்ப கஷ்டப்பட்டா. இந்த தடவை அரிசி எடுத்துட்டு போனா அது ஆபத்துன்னு அவளுக்கு தெரியும். அவ வீட்டுக்கு போய் கல்யாண நேரத்துல அவங்க பிறந்த வீட்டுல இருந்து அவளுக்கு போட்ட கொலுச பார்த்தா. அத பார்த்து ஒரு நிமிஷம் அவ யோசிச்சு, இந்த கொலுசை விட இன்னொருத்தங்க உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம். இதை கொடுத்தா அந்த குடும்பத்துல நாலு பேர் வயிறார சாப்பிடுவாங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரியவே கூடாது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்வதி யாருக்குமே தெரியாம பக்கத்து ஊரு சந்தைக்கு கிளம்புனா. அங்க அவளுடைய வெள்ளி கொலுசை வித்துட்டு அந்த பணத்துல அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிக்கிட்டு யாருக்குமே தெரியாம அது கொண்டு போய் சீதாவோட கையில கொடுத்தா. சீதா ரொம்ப ஆச்சரியமா, இதெல்லாம் என்ன பார்வதி, எங்க இருந்து எடுத்துட்டு வந்த? தயவு செஞ்சு சத்தமா பேசாத, எங்க இருந்துன்னு கேட்காத, இத நான் கொடுத்ததா நினைக்காத, உனக்காகவும் புருஷனுக்காகவும் கடவுள் கொடுத்ததா நினைச்சுக்கோ. இந்த விஷயம் எக்காரணத்தை கொண்டு என் வீட்டுக்காருக்கு தெரியக்கூடாது, அத நீ பாத்துக்கோ.
பார்வதி புத்திசாலித்தனமா தான் எல்லாம் செஞ்சா. ஆனா உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாதுல. பத்து நாளுக்கு அப்புறமா சந்தையில லிங்கையாவுக்கு தெரிஞ்ச ஒரு வியாபாரி வந்தாரு.
என்னப்பா லிங்கையா, நல்லா இருக்கியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி வந்து அவங்க வெள்ளி கொலுசை என்கிட்ட வித்தாங்க. வீட்டில் எதனா கஷ்டம்னா என்கிட்ட சொல்லலாம்ல.
லிங்கையாவுக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல.
என்னோட பொண்டாட்டி கொலுசை வித்தாளா? எப்போ? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அந்த பணத்துல அரிசி மூட்டை வாங்கினாங்க.
அப்படி லிங்கையாவுக்கு முழு விஷயமும் புரிஞ்சுது. அவன் கோவத்தோட வீட்டுக்கு வந்தான். நேரா வீட்டுக்கு வந்தவன் அவனுடைய பொண்டாட்டியான பார்வதிய போய் பார்த்தான். லிங்கையா பொறுமையா ஆனா கோவமா,
உன் காலில் இருக்க வேண்டிய வெள்ளி கொலுசு எங்க இருக்கு பார்வதி?
பார்வதி ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டா. அது அது தண்ணி கிணத்துல தண்ணி எடுக்கும்போது வழுக்கி கீழே விழுந்துருச்சுங்க. அதை கேட்டு லிங்கையா,
போய் அதை வித்து அதில் வந்த பணத்துல சங்கரையா குடும்பத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்தியா?
ஆனா அந்த நொடி பார்வதிக்குள்ள இருந்த பயம் போயிடுச்சு. அதுக்கு பதிலா தைரியம் வந்துச்சு. அவ தைரியத்தோட அவளுடைய புருஷனை பார்த்து, ஆமா, நான் தான் கொலுசை வித்தேன், நான் தான் அவங்களுக்கு அரிசி கொடுத்தேன். ஒருத்தங்க கஷ்டத்துல இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. அதை கேட்டு லிங்கையா ரொம்ப கோவமா,
உனக்கு எவ்வளவு தைரியம், என் வீட்டு பொருளை விற்கிற அளவுக்கு வந்துட்டியா? அந்த சங்கரையா குடும்பத்துல கஷ்டம் இருந்தா அதை தீர்க்க வேண்டியது அவனுடைய பொறுப்பு தானே.
பார்வதி ரொம்பவும் தைரியமா, அது உங்க சொத்து இல்ல, நம்ம சொத்து. மனுஷனோட உயிரை விட அந்த சொத்துக்கு எந்த மதிப்பும் இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற அரிசியெல்லாம் வீணா போனாலும் பரவாயில்ல, பசியோட இருக்கிறவனுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தானே உங்களுடைய கொள்கை. நாம சம்பாதிக்கிறது நமக்காக மட்டும் இல்ல, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவுறதுக்காகவும் தான். இதுதான் என்னுடைய தர்மம். லிங்கையா கோவமா,
தருமமா? எனக்கே பாடம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்ட. இனி இந்த வீட்ல இருந்து உனக்கு ஒரு அரிசி கூட கிடைக்காது. உனக்கு எப்படி சாப்பாடு கிடைக்குதுன்னு நான் பார்க்கறேன்.
அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சரியா பேசிக்கவும் இல்ல. அடுத்த நாள் காலையில ஊரோட எல்லையிலிருந்து ஊருக்குள்ள சில பேர் வேகமா ஓடி போய்கிட்டு இருந்தாங்க. பதட்டமா கத்தவும் ஆரம்பிச்சாங்க. அப்படி போய்கிட்டு இருந்த ஒருத்தன்,
ஐயோ, சங்கரையா வீட்ல நெருப்பு பிடிச்சி இருக்கு. அடிக்கிற காத்துல நெருப்பு ஊரெல்லாம் பரவுது.
அப்போ லிங்கையா பார்வதியும் வெளியில வந்தாங்க. உண்மையிலேயே சங்கரையாவோட வீட்டுக்கு தீ பிடிச்சு அந்த தீ ஆகாயம் வரைக்கும் கூட போய்கிட்டு இருந்துச்சு. ஓஜனங்க அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச தண்ணியை ஊத்துனாங்க. ஆனா அதை நெருப்பு அணைக்கவே இல்ல. அப்போ அந்த ஊரோட தலைவர்
ஐயையோ, நம்ம கிணத்துல தண்ணி இல்ல. தண்ணி இல்லாம நெருப்பு எப்படி அணைக்கிறது? ஊரே எரியுதே.
சங்கரையா அழுதுகிட்டே,
ஐயோ, எல்லாமே நாசமாயிக்கிட்டு இருக்கே.
அப்ப எல்லாருடைய பார்வையும் லிங்கையா மேல போச்சு. அவன் வயல்ல இருக்கிற கிணத்துல தான் தண்ணி இருந்துச்சு.
லிங்கையா, இப்பவாவது உதவி பண்ணு. இப்ப நெருப்பு அணைக்கலன்னா ஊரே தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிடும். அதுல உன்னோட வீடும் எரிஞ்சிடும். என்னோட கிணத்து தண்ணியா? அதெல்லாம் தர முடியாது.
பார்வதி அவருடைய புருஷனை பார்த்து, என்னங்க கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க. இந்த ஊரே இல்ல அப்படின்னா இந்த ஊர்ல நமக்கு வீடு சொத்தெல்லாம் இருந்து என்னங்க புண்ணியம்? இன்னைக்கு மட்டும் இந்த ஊர் ஜனங்களுக்கு நீங்க உதவி பண்ணீங்கன்னா நீங்க செஞ்ச உதவி இந்த ஊர் ஜனங்க எப்பவும் மறக்க மாட்டாங்க. உங்களுக்குள்ள ஒரு நல்ல மனசு இருக்கு, அதை கொஞ்சம் வெளியில கொண்டு வாங்க. லிங்கையா ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சான். ஊரே தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருடைய முகத்திலையும் பதட்டம் கண்ணீர் தெளிவா தெரிஞ்சது. தான் பொண்டாட்டியோட முகத்திலயும் அந்த பதட்டம் இருந்துச்சு. அவன் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சான். அவன் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு அவன் சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடுமோ அப்படிங்கிற பயம் திடீர்னு அவனுக்கு வந்துச்சு. அப்ப லிங்கையா சத்தமா,
நில்லுங்க, எல்லாரும் என் கூட வாங்க. கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கலாம், சீக்கிரம் வாங்க.
அதை கேட்ட உடனே ஊர்ஜனங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு. உடனே எல்லாரும் லிங்கையா கூட அவனுடைய வயலுக்கு போனாங்க. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணிய எல்லாருமே மொத்தமா கொண்டு வந்து எரியிற நெருப்புல ஊத்தி அந்த நெருப்பை அணைச்சிட்டாங்க. சங்கரையாவோட வீடு பாதி எரிஞ்சு போச்சு. ஆனா உயிர் சேதம் எதுவுமே இல்ல. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஊர்க்காரங்க எல்லாருமே ஊர் பஞ்சாயத்துக்கு வந்திருந்தாங்க.
இன்னைக்கு நம்ம ஊரை நாம காப்பாத்தி இருக்கோம்னா அதுக்கு லிங்கையா தான் காரணம். சரியான நேரத்துல மனசை மாத்திக்கிட்டு உதவி பண்ணியிருக்கான். லிங்கையா, உன்னை பத்தி நான் இத்தனை நாளா தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ மாறிட்ட. நீ நல்லவன்தான். உன்னாலதான் இப்ப நாங்க எல்லாருமே நிம்மதியா இருக்கோம்.
லிங்கையா எதுவும் பேசாம அமைதியா இருந்தான். அவனுடைய கண்ணுல திமிரு இல்ல, அதுக்கு பதிலா கவலை தான் இருந்துச்சு. அப்ப பார்வதி எல்லாரையும் பார்த்து, இதுக்கு காரணம் அவரு மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் தான். ஆபத்துல இருக்கும்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கணும். அன்னைக்கு ராத்திரி நேரம் லிங்கையா அவனுடைய பொண்டாட்டி பார்வதி கிட்ட இப்படி சொன்னான்.
பார்வதி, இன்னையிலிருந்து இந்த சாவி உன்கிட்டயே இருக்கட்டும். எல்லா சொத்தோட அதிகாரமும் உன்கிட்ட தான் இருக்கு. யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடு. பணத்தை விட மனுஷங்க தான் முக்கியங்கிறத இன்னைக்கு நீ எனக்கு புரிய வச்சிருக்க.
பார்வதியோட கண்ணுல ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. புருஷனுக்குள்ள வந்திருக்கிற மாற்றத்தை பார்த்து அவ ரொம்பவுமே சந்தோஷப்பட்டா. அன்னையிலிருந்து அந்த ஊர்ல பிசினாரி லிங்கையா அப்படிங்கிற பேரு மறந்து போய் எல்லாரும் அவனை தானகருண லிங்கையா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவன் சேர்த்து வச்ச சொத்துக்கு பார்வதியுடைய கருணையை சேர்ந்து அந்த ஊரோட வறட்சி எல்லாம் போகி இப்போ நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.